ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my voice. இன்றைக்கி நம்ம மை வாய்ஸில் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தினமணி நாளிதழில் வந்த ஒரு செய்தியை தான் பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு இணைய வழிப்பறி பற்றின ஒரு விழிப்புணர்வு. டைட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இணைய வழிப்பறி. எழுதுனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முனைவர் பவித்ரா நந்தகுமார் அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. வாங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கேட்போம். ஸோ அதுக்கு முன்னாடி ஹைலைட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எது எப்படியோ இணையக்கடலில் பயணிக்கும்போது நம் படகை கவிழ்க்க ஏராளமான திமிங்கலங்கள் சுற்றி கொண்டுதான் இருக்கின்றன. நாம் தான் முன் எப்பொழுதையும் விட மிக அதிக விழிப்புணர்வுடன் பயணிக்க வேண்டி இருக்கின்றது. கவனம் தேவை அப்படின்னு சொல்லி ஹைலைட் கொடுத்துருக்காங்க. சரி வாங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். வெகு சமீபத்தில் நான் பணியிடத்தில் இருந்தபோது என்னுடன் பணிபுரியும் சக தோழி ஒருவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பதற்றத்துடன் பேசினார். நம் அலுவலக குழுவில் இருந்து உடனே வெளியே வந்து விடுங்கள் என அறிவுறுத்திவிட்டு இணைப்பை துண்டித்தார். நானும் என் கைபேசியில் உள்ள வாட்ஸ்அப் செயலியை திறந்து பார்த்தபோது அவர் குறிப்பிட்ட அந்த குழுவில் இருந்து ஒவ்வொருவராக தொடர்ந்து வெளியேறிக் கொண்டிருந்தனர். அதற்கு முன் வந்த தகவல்களை கவனித்த போதுதான் சங்கதி புரிந்தது. குழு உறுப்பினர்களில் ஒருவரிடம் இருந்து பதியப்பட்ட தகவல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதை தொட்டு திறந்தவுடன் அதை பரிமாறியவரின் காட்சி படத்திலிருந்து மாற்றம் பெற்று புகழ்பெற்ற ஒரு வங்கியின் சின்னத்தை தாங்கியபடி மாறியிருந்தது. அந்த ஊழியரின் வழக்கமான புகைப்படம் இருந்த இடத்தில் தற்போது வங்கியின் சின்னம் இடம்பெற்றிருந்தது. சரி, இதற்காகவா அனைவரும் அந்த குழுவில் இருந்து வெளியேறுகிறார்கள் என்று யோசனையுடன் நானும் அந்த குழுவில் இருந்து வெளியேறினேன். பிறகுதான் தெரிந்தது, சம்பந்தப்பட்ட அந்த ஊழியர் அவர் அனுப்பாமலேயே அவர் அனுப்பியதாக அவர் இருந்த அத்தனை குழுக்களிலும் இந்த தகவல் இடம்பெற்றிருந்திருக்கின்றது. அதுவும் அதே வங்கி சின்னத்துடன். இதை அறிந்தவுடன் சக ஊழியர்கள் அவர்களுடைய கைபேசியை எடுத்து அதிலிருந்து வாட்ஸ்அப் செயலியை நீக்கம் செய்துவிட்டு பெருமூச்சு விட்டனர். விசாரித்ததில் அவர் ஏதோ ஒரு போலியான வங்கித்தளத்தினுள் நுழைந்து தொடர்ந்து உள்ளே சென்று பயணித்திருக்கின்றார் என்பது தெரிய வந்தது. நல்வாய்ப்பாக அவர் அந்த கைபேசி எண்ணுடன் வங்கி கணக்கு இணைப்பு இல்லை. வங்கி கணக்குக்காக தனியாக வேறோர் கைபேசியில் மற்றொரு எண்ணை அவர் பயன்படுத்தி இருந்ததால் அவருக்கு பிரச்சனை இல்லாமல் போயிற்று. ஆனால் அவர் வைத்திருந்த முதல் எண் எந்தெந்த குழுக்களில் பதியப்பட்டு இருந்ததோ அந்தந்த குழுக்களில் எல்லாம் இது போன்ற குறுஞ்செய்திகள் சென்று சேர்ந்திருக்கின்றது. அந்த தகவலை திறந்து பார்த்தவர்கள் எல்லோரும் பதறிப்போனார்கள். பணம் அனுப்பும் செயலி வாயிலாக தங்களுடைய வங்கி இருப்பை சோதனை செய்தால் கடவுச்சொல்லை உள்ளிட நேர்ந்து மோசடி பேர்வழிகள் தெரிந்து கொள்ளும் வாய்ப்பாக இருக்கின்றது என்பதால் வங்கி பண இருப்புக்கான குறுந்தகவல் செய்தியை பயன்படுத்தி தெரிந்து கொண்டு ஆசுவாசமாகினர். சைபர் குற்றங்கள் பற்றிய போதிய அறிவு இருந்தும் அவசரத்தில் பணிச்சுமையில் ஏதோ ஒரு ஞாபகத்தில் அந்த குறுந்தகவலை திறந்து பார்த்து அடுத்தடுத்து இணைப்பில் சென்று சிக்கிக் கொள்கின்றனர். இப்படி கண்ணிமைக்கும் நேரத்தில் பணம் தன் வங்கிக் கணக்கிலிருந்து மோசடி கும்பலின் வங்கிக் கணக்குகளுக்கு குதித்து ஓடிவிடும் என்பதாலேயே இந்த மோசடிக்கு ஆங்கிலத்தில் ஜம்ப்டு டெபாசிட் என்று பெயர். டிஜிட்டல் அரெஸ்ட். அந்த வகை மோசடிகளில் கூட வங்கியில் அதிக தொகை வைத்துக் கொண்டிருக்கும் மிகப்பெரிய புள்ளிகளே பாதிக்கப்படுகின்றனர். ஆனால் இது போன்ற ஜம்ப்டு டெபாசிட்டில் தான் அதிக மக்கள் ஏமாந்து போகிறார்கள். இது இரண்டு வகைகளில் நடப்பதாக புகார்கள் பதிவாகியுள்ளன. முதல் வகைகளில் உங்கள் வங்கிக் கணக்கில் ஒரு சிறிய தொகை வரவு வைக்கப்பட்டிருக்கும். அதை யார் நமக்கு அனுப்பியிருப்பார்கள் என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வக்கோளாறில் நம் கைபேசியில் பொதிந்து வைத்திருக்கும் ஃபோன்பே, கூகுள் பே போன்ற ஏதேனும் ஒரு யூபிஐ செயலிக்குள் சென்று பார்ப்போம். அதற்காக நம்முடைய யூபிஐ ரகசிய எண்ணை அழுத்தியவுடன் நம் வங்கிக் கணக்கில் இருந்து பெரிய தொகை அந்த நபருக்கு சென்றுவிடும். இது ஒரு வகை. இரண்டாவது வகை நாம் பரவலாக அறிந்ததுதான். முன்பின் தெரியாத நபர்கள் சற்றே பெரிய தொகையாக நான்காயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை நம் வங்கிக் கணக்குக்கு அனுப்பியிருப்பார்கள். பணம் வந்ததை பார்த்ததுமே எல்லோருக்கும் இருப்பதைப் போல ஏதோ ஒரு சின்ன மகிழ்ச்சி நமக்குள் பூக்கும். உடனே அடுத்து ஓர் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை பெரிய தொகை அனுப்பப்படுவது போன்ற மாய தோற்றத்தை கொண்ட அறிவிப்பு வரும். இத்தனை பெரிய தொகை நமக்கு ஏன் வருகிறது என்று யோசனை முதலில் பலருக்கும் ஏற்படுவதில்லை. ஊர் பெயர் தெரியாத நபர் அனுப்பும் அந்த கோரிக்கை இணைப்பை தொட்டால் அந்த தொகை வங்கிக் கணக்கிலிருந்து அடுத்த நொடியே நம்மிடமிருந்து பறிபோகிவிடும். அவர்களுக்கு பணம் அனுப்ப நாம் ஒப்புக்கொள்வது போன்ற கோரிக்கையுடன் அந்த தகவல் இருக்கும். நம்மில் பெரும்பாலானவர்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு என்னவெனில், எதையும் முழுமையாக படிக்காமல் வேலையை தொடங்கிவிடுவதுதான். வங்கியில் இருந்து கத்தை கத்தையாக பணத்தை எடுத்துக்கொண்டு திரும்பி வரும் போது சாலையில் கிடக்கும் ஒரு நூறு ரூபாயை பார்த்து ஆசைப்படும் அதே உளவியல்தான் இதிலும் அடங்கி இருக்கின்றது. அதிலாவது சிசிடிவி கருவிகள் குற்றவாளிகளை அடையாளம் காண துணை நிற்கும். இணைய பண மோசடியில் இந்த வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் வங்கிக் கணக்கிற்கு முகம் அறியாத நபர் யாரேனும் பணம் அனுப்பி இருந்தால் உடனே அவசர கதியில் யூபிஐ செயலியை திறந்து பார்க்காமல் ஒரு முப்பது நிமிடம் கால தாமதமாக திறந்து பார்க்க வேண்டும். ஏனெனில் அப்போதுதான் அந்த மோசடி பேர்வழிகள் அனுப்பிய அந்த கோரிக்கை காலாவதியாகி இருக்கும். நாம் ஏமாற்ற நினைத்தவர்கள் இறுதியில் நம்மிடமே ஆரம்பத்தில் அனு அனுப்பி வைத்த பணத்தை இழக்க நேரிடும். இதில் இன்னொரு தலைவலியும் இருக்கின்றது. உண்மையாகவே சிலர் தவறுதலாக பணத்தை மாற்றி அனுப்பிவிட்டு நம்மிடம் பரிதாபமாக நிற்பார்கள். அவர்களுக்கு கூட பணத்தை திருப்பி உடனடியாக அனுப்பி வைக்க வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. நாம் சாவகாசமாக அவர்களுடைய வங்கி கணக்குக்கே அனுப்பி வைக்கலாம். அல்லது நமக்கும் அவருக்குமான தொலைவு மிகவும் குறைவு எனில் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ள சொல்லலாம். பிறரது நேரத்தை மிச்சம் பிடிப்பதற்கு முன் நம்முடைய பணத்தை பாதுகாக்க வேண்டியது முக்கியமல்லவா? பணத்தை தவறுதலாக அனுப்பிவிட்டு நம்மை அவர்கள் அவசரப்படுத்தினாலேயே நாம் சுதாரித்து கொள்ள வேண்டும். நாம் நம்பும்படியாக பல போலியான காரணங்களை அவர்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்போது கட்டாயம் நாம் பொறுமை காக்க வேண்டும். சில நேரங்களில் நாமாக போய் மாட்டிக்கொள்வதும் உண்டு. வட மாநிலம் ஒன்றில் பிரியாணி வேண்டி பதிவு செய்து பணம் செலுத்திய இளம்பெண் ஒருவர் அதை சற்று நேரத்தில் ரத்து செய்திருக்கின்றார். அதற்கு கட்டிய தொகையான இருநூறு ரூபாய்க்காக அந்த நிறுவனத்தின் இணையதளத்தில் தேடாமல் தேடுபொறியின் மூலம் பொதுவாக தேடி பார்த்தபோது திரையில் தெரிந்த அந்த நிறுவனத்தின் வாடிக்கையாளர் குறைதீர்க்கும் எண்ணை தொடர்பு கொண்டிருக்கின்றார். அந்த எண்ணிலிருந்து பேசிய அந்த குரல் பணம் பெற்று தருவதாக சொல்லி அதற்காக செயலாக்க கட்டணமாக பத்து ரூபாயை அனுப்பினால் பெற்றுத் தருகிறோம் என்று சொல்லி இருக்கின்றது. அதை நம்பி பத்து ரூபாயை அனுப்பிவிட்டு அதே குரலிடம் மீண்டும் தகவல் சொல்ல பின்வரும் இணைப்பை தொட்டு உறுதி செய்ய சொல்லி இருக்கின்றது அந்த குரல். அவ்வளவுதான். தொடர்ந்து ஐந்தாயிரம் ரூபாயாக தன் வங்கி கணக்கில் இருந்த ஐம்பதாயிரம் ரூபாயை இழந்திருக்கின்றார் அந்த இளம்பெண். ஒவ்வொரு துறையிலும் பல மோசடி பேர்வழிகள் இணையத்திற்குள் ஒளிந்து கொண்டு நாம் ஏமாறும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திற்காக காத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதிலும் புது புது உத்திகளில் நவீன முறைகளில் திட்டமிடுகிறார்கள். சிறிது காலம் முன்பு வரை தெரியாத நபர்களிடம் இருந்து வரும் இணைப்பை தொடராதீர்கள் என சொல்லி வந்தனர். தற்போது சில நேரங்களில் நமக்கு நன்கு தெரிந்தவர்கள் அனுப்பும் தகவலையே சந்தேகிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. வீடுகளில் பொருள் இருக்கும் நிலையில் களவு போய்விட்டால் என்ன செய்வது என்ற பயத்தில் வங்கியில் நம் சேமிப்பு கணக்கில் பணம் வைத்திருப்பது பாதுகாப்பானது என இதுநாள் வரை கருதி இருந்தோம். ஆனால் கண்ணிமைக்கும் நேரத்தில் இப்படி நம் வங்கி கணக்கில் இருந்தே களவு போனால் என்ன செய்வது? தற்போது இணைய வர்த்தகம் என்பது கவனத்துடன் கையாள வேண்டிய களமாக மாறிப்போயிருக்கின்றது. தனிநபர்களை ஏமாற்ற ஃபீஸ், போலி அடையாள மோசடிகள் மற்றும் சிம் க்ளோசிங் போன்ற அதிநவீன நுட்பங்களை பயன்படுத்துகின்றனர். இன்று ஓர் இளநீர் வியாபாரியிடம் கூட நாம் யூபிஐ பண பரிவர்த்தனை மூலம் பணம் செலுத்தும் நவீன வழிமுறைகள் வந்துவிட்டன. மிகச் சுலபமாக இருப்பதால் நாம் அனைவரும் அதை பின்பற்றுகின்றோம். என்எஃப்சி கார்டு மோசடிகள் போன்ற பழைய வகை பூதங்களும் உலவிக்கொண்டுதான் இருக்கின்றன. எது எப்படியோ இணையக்கடலில் பயணிக்கும் போது நம் படகை கவிழ்க்க ஏராளமான திமிங்கலங்கள் சுற்றி கொண்டு இருக்கின்றன. நாம் தான் முன் எப்பொழுதையும் விட மிக அதிக விழிப்புடன் பயணிக்க வேண்டியிருக்கின்றது. கவனம் தேவை அப்படின்னு சொல்லி இணைய வழியில் எந்த மாதிரியான மோசடிகள்லாம் நடக்குது, பணம் பறிக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் நம்ம my voice சேனலில் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.